ம்மத்துலெல்லாம்ியமைக்கும் இன்று ப்பட்ட இருபத்தெட்டாவது ஜிசுவினுடைய சில இடங்களில் அல்லா அம்தாலா இறையச்சத்தை பற்றி தக்குவா பற்றி அல்லா அம்தாலா சொல்லி தருகிறான் தக்குவா என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல அல்லா குரானிலே கிதாபமின் கபலிக்கும் அனித்த குல்லா உலகத்தில் இதுவரை வந்த சமுதாயத்தினர்கள் அவ்வளவு பேருக்கும் இனிமேல் உள்ள சமுதாயத்திற்கும் நாம் ஒரு உபதேசம் செய்தோம் நாம் ஒரு வசியத்தை செய்தோம் அல்லா சொல்கிறான் என்ன வசியத் அல்லாவுடைய அச்சம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று வசியத்தை செய்திருக்கிறோம் இது தனிப்பட்ட ஒரு கூட்டத்திற்கோ ஒரு உம்மத்திற்கோ உள்ளது அல்ல இதுவரை வந்த எல்லா உம்மத்தினர்களுக்கும் இனிமேல் உள்ள சமூகத்திற்கு உண்டான ஒரு வசியத் என்று அல்லாகவே சொல்லக்கூடிய ஒரு உபதேசம்தான் இறை இறையச்சம் என்பது அதே போல ஒரு மனிதனுடைய தராதரம் கண்ணியம் என்பது அது நிர்ணயிக்கப்படுவது தக்வாவை கொண்டுதான் என்று குரான் சொல்கிறார் இன் அக்கிரமக்கும் இந்த உங்களில் கண்ணியமானவர்கள் யார் உங்களிலே கண்ணியமானவர்கள் யார் என்று சொன்னால் யார் இரையச்சம் உள்ளவர்களோ யார் உடையவர்களோ அவர்கள்தான் கண்ணியமானவர்கள் அல்லாவதாரா சொல்லி காமிக்கிறார் அதே போல் நாம் செய்யக்கூடிய எந்த அமல்களுடைய நோக்கமும் தக்குவாதான் எந்த அமல்கள் நோன்பாகட்டும் அதே போல் நம்முடைய தொழுகையாகட்டும் ஆகட்டும் எந்த ஜக்காத்தா எதுவா இருந்தாலும் நோன்பை பற்றி அல்லா செய்யும் பொழுது யா ஐயோ அல்லதீ நாமனும் குத்திப அலைக்கும் செய்யாமோ கமா குத்திப அலல்லதீ நம்ம கவலைக்கும் அல்லக்கும் தத்தக்கோ நீங்கள் தக்குவா உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது அதே போல் அல்லாஹ் ஹஜ்ஜை பற்றி சொல்லும் பொழுது ஹஜ்ஜுக்காக நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள் அதற்கா கட்டு சாதனங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் பை நகா ஹை ரசாத் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய இந்த சாதனங்களில் எல்லாம் மிக மிக சிறந்தது தக்குவா என்று நோன்பினுடைய எல்லா அமல்களுடைய நோக்கமும் பிரதானமான மூலாதார அடிப்படையும் கூட தக்குவா என்பதை குரான் சரி சொல்கிறார் ஜும்மாவுல அஞ்சு பறந்து கொத்துபாவுல ஜும்மாவுடைய கொத்துபாவுக்கு அஞ்சு பறந்து அதுல ஒரு பரந்து என்னன்னா உ சீக்கும் மக்களை உங்களுக்கு அல்லாஹுவை கொண்டு அல்லாஹ்வுடைய தக்குவாவை கொண்டு உங்களுக்கு வசியத்தை செய்கிறேன் என்று சொல்வது தக்குவாவை கொண்டு உண்டான வசியத்து பரவு விளங்குகிறதோ விளங்கவில்லையோ ஒவ்வொரு வாரமும் அதை சொல்லப்பட்டாகவே தக்குவாவை கொண்டு உண்டான வசியத் அது இல்லைன்னு சும்மா கொத்துமா கூடாது அப்படிப்பட்ட அளவிற்கு அல்லா கொத்தால முக்கியமானதா அதை ஆக்கி வைத்திருக்கிறான் அருமையான பெருமக்களே இத்தக்இல்லாஹை ஹைஸ்மா குல் எங்க இருந்தாலும் அல்லாஹ்வை பைந்து கொள்ளுங்க தனிமையில் இருந்தாலும் சரி கூட்டா இருந்தாலும் சரி வியாபாரமா இருந்தாலும் சரி மனைவியோட சேர்ந்து இருந்தாலும் சரி ஏன் பயணத்திலே கூட அல்லாஹ் சொன்னான் சल्लाहु அலைஹி வ салலம் சொல்வார்கள் பயணத்துல ஒருது அல்லாஹ் ஹும்ம இன்னான ஸாலுகி தக்வா யா இந்த பயணத்திலும் உன்னிடத்தில் கேட்கிறேன் நல்ல நடைமுறைகளையும் தக்வாவை இந்த வேண்டுகிறேன் அதனால எல்லா நேரத்திலேயும் நமக்கு தேவை அடிப்படை தக்குவா என்பதை அல்லாஹ் குரான் ஷரீஃபிலே சொல்கிறான் விலாயத்திற்கு காரணம் தக்குவாள் வலியாக போகிறார் என்று சொன்னால் ஆகிறார் என்று சொன்னால் தக்குவா தான் காரணம் அல்லாஹ் சொன்னான் அலா அல்லாஹுடைய நேசர்களுக்கு அல்லாஹுடையாக்கள் இருக்கிறாங்களே அவங்களுக்கு எந்த பயமும் இல்லை உலகத்திலே ஆகிறத்துல யார் அவர்கள் அல்லவீன் ஆமலும் உட்கார எத்தீமானுக்கு பின்னால சொன்னான் தக்குவா உள்ளவர்கள் அடிப்படை தக்குவாதான் எந்த அமலுடைய மூலாதாரமும் தக்குவாதான் கொத்துமாவில் ஒவ்வொரு வாரம் சொல்லப்பட வேண்டிய பரவும் தக்குவாதான் அது மாதிரி அல்லாஹ் குரானிலே உலகத்தில் உண்டான எல்லோருக்கும் செய்த ஒரு வசியத்து தக்குவாதான் என்று மார்க்கம் சொல்கிறது அல்லாஹ் குடத்திலே ஒரு மனிதனுடைய கண்ணியம் தராதனம் என்பது அவருடைய தகுவாவை பொறுத்து என்று குரான் சரீன் சொல்லி காண்பிக்கிறது தக்குவாவுல மூணு மருத்துவா இருக்குதுன்னு சொல்லுவாங்க ஒண்ணு என்னன்னா நிரந்தரமான நம்மை நரகத்தை விட்டும் நம்மை பாதுகாக்கக்கூடிய தக்வா ஒரு இலா இல்லல்லா முகமது ரசூல்லாம் கலிமா சொல்லிட்டாருன்னு வைங்க களிமா சொல்லிட்டாருன்னா அது தக்குவாவினுடைய தொடக்கம் அது தக்குவாவினுடைய தொடக்கம் அது கலிபாவினுடைய வார்த்தை என்பது தக்குவாவினுடைய தொடக்கம் அதுல என்ன ஆகும் அந்த வார்த்தை சொன்ன காரணத்தினால பாவங்கள் செய்தால் நரகத்திற்கு செல்வார் ஆனால் கடைசியில குலூதின்னார் நரகத்தில நிரந்தரமாக இருப்பதை விட்டு பாதுகாக்கப்பட்டு கடைசியில சொர்க்க வந்துருவார் இந்த களிமாவினால இந்த தக்குவாவுடைய வார்த்தையினார் அதனால முதல் தக்குவாவுடைய முதல் நிலை என்பது அது கரிமாவை சொல்லக்கூடிய அந்த வாசகம் நாரை விட்டு பாதுகாக்கக்கூடியது இரண்டாவதுங்கிறது சிறிய பெரிய பாவங்களை விட்டு தவிர்க்க கொள்வார் அதுதான் அசலான தக்குவா நன்மையான காரியங்கள் எல்லாவற்றையும் எடுத்து செய்வதும் அல்லா தடுத்ததை அல்லா தடுத்தார் என்பதற்காக ஒதுங்கிக் கொள்வது இதுதான் தத்துவனுடைய பிரதானமான காரியம் மூணாவது என்னன்னு சொன்னா பாவமா அப்படின்னு தெரியல கன்ஃபார்மா ஒரு சின்ன அதுல யோசனை இருக்கு கே சி சாப்பிடலாமா ஆஹ் அப்படின்னு என்ன செய்யுது இந்த இது அதுக்கு அதுக்குன்னு ஆதாரம் தேடிக்கிட்டு அடையக்கூடாது அவ அப்படியா அப்படின்னா ஒதுங்கிக்கிறது இது தக்வாவுடைய அந்தஸ்தான கண்ணியமான தரம் என்று சொல்வார் அருமையான பெருமக்களை அதனாலே தக்வாவில் மூன்று விதமான தரம் இருக்கிறது தக்குவா என்பது வெளியில பார்க்கப்படுறது இல்ல கோலத்தை கொண்டல்ல வார்த்தையை கொண்டல்ல செயல்பாடுகளை கொண்டல்ல அலங்காரத்தை கொண்டல்ல தக்வா என்பது கற்போடு சம்பந்தப்பட்டது அத்தவா ஹாகுனா அத்தா ஹாகுனா அத்தக்வா ஹாகுனா நெஞ்சில் பக்கம் சுட்டி காண்பித்தார் தக்குவாங்கிறது வெளியினுடைய கோலத்தை கொண்டு அளப்பது என்பது அது கல்வோடு சம்பந்தப்பட்டது என்பது எல்லாம் சொன்னா உண்மையான பெருமக்களே இன்னைக்கு நம்முடைய நிலைகள் எப்படி இருக்குது பள்ளிக்குள்ளே செய்யணும் செய்யறோம் ஊற வேறெங்க இருக்குது கல்பு ஊர எங்கேயும் இருக்குது தக்வாவினுடைய நிலைவா எப்படி இருக்குதுங்கிறத நாம யோசிக்க தக்வாவை பொறுத்தவரையிலே அதானியத்தை விட அதனுடைய சிறுதான் முக்கியம் சொல்வான் வெளிரங்கமான நிலைகளை விட ரகசியமான நிலை இது எப்படி இருக்குது இதை பொறுத்துத்தான் தக்வாவை அணக்க வேண்டும் என்று சொல்வார் ஒரு மூன்று பேர் மணீசர் காலகட்டத்திலே கடுமையான ஒரு காற்று நேரத்தில் காட்டிலே ஒரு மாட்டி கொண்டார் என்பது முகார் சரி அதிக சொல்றது இல்லையா கடுமையான காற்று சூறாவளி காற்றிலே அவங்க என்ன செய்யிட்டாங்கன்னா மழையிலேயும் ஒரு கொலைக்குள்ள மாட்டிக்கிட்டான் அடிச்ச காத்தினுடைய வேகம் ஒரு பாறை உருண்டு வந்து மூணு பேரால தள்ள முடியாது வெளியே வர்றது ஒரு வழியும் இல்லை உள்ள இருந்து அவங்களுக்கு உமத்து தான் ஒவ்வொரு ஆட்களும் தங்களுடைய வாழ்க்கையில செய்த ஒரு அமலை சொல்லி துவா செய்தாங்க எல்லாரும் என்ன சொல்லி துவா அண்ணா ரப்பே அந்த காரியத்தை நான் உனக்காக அந்த வா செய்தேன் எனக்கு வேற எந்த நோக்கமும் இல்லை உனக்காக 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 ஒரு பெண்ணை நான் விரும்பினேன் ரொம்ப அழகான பெண் என்னுடைய உள்ளத்தில் அந்த பெண்ணை பற்றி உண்டான ஆசை இருந்தது அந்த பெண் அடைமாட்டமா என் மனசுல உறுத்தல் இருந்துகிட்டே இருந்துச்சு அதுக்குண்டான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்தேன் அவளு ஒரு உதவி தேடி வந்தாள் சரியா மாட்டிக்கிட்டான்னு நினைச்சிட்டு உதவி எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு என்னுடைய மனோ விருப்பத்தை தீர்ப்பதற்கு அவனத்தில் பொழுது தயாராயிட்டா அவளும் எங்களை தடுப்பதற்கு எந்த நிலையும் இல்லை இத்திலா அல்லா பயந்துக்கோன்னு அந்த ஒரு வார்த்தை தான் ரப்பே என்னை தடுப்பதற்குண்டான எந்த வேறு காரணங்கள் இல்லை உன்னை பயந்து நான் ஒதுங்கியது உன்னுடைய தக்குவாவை கொண்டு என்பது உண்மையானான் எங்களுக்கு இந்த மூன்று பாராகணும் உனக்காக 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 நாங்கள் செய்தாமல் உண்மையானால் என்று ஒவ்வொரு ஆட்களும் தங்களுடைய வாழ்க்கையில் செய்த ஒரு அமலை சொன்னார் ஆள் அப்படி ஒரு பெண்ணினுடைய நிலையை சொன்னார் ஒரு ஆள் என்னுடைய பெற்றோர்கள் வயது முதிர்ந்தவர்கள் இயலாதவர்கள் தள்ளாடியவர்கள் அவர்களுக்கு நான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து நான் சாப்பிடுவேன் அவங்களுடைய தேவை நிறைவேற்றிட்டு தான் என்னுடைய தேவையை நான் பார்ப்பேன் இது ரொம்ப உனக்காக அல்லவா எல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அடுத்து நீ பெற்றோர்களுக்கு உபகாரமா இருக்க வேண்டும் என்று சொன்னாயே அதனால நான் அவர்களுக்குண்டான அந்த பணிவிடைகளையும் நற்காரிகளையும் செய்தது உனக்காக அல்லவா உனக்காக என் இருக்குமானால் கொஞ்சம் அகலம் சொன்ன முதலீத லேச வெளிச்சம் நிறைய ஆரம்பிச்சிச்சு ரெண்டாவது நல்லா அகன்று சின்னாலும் மேலே ஏறி வெட்களை குவிக்க முடியாது அப்படி பாரு மூணாவது ஆள் சொன்னார் என்னிடத்துல ஒரு ஆள் ஒரு பணி செய்தார் செய்தார் அவர் ஏதோ ஒரு காரணத்தினால குறிப்பிட்ட காலகட்டத்தினுடைய இந்த சம்பளத்தை பணத்தை வாங்காம அவர் போயிட்டார் ஆனால் நான் அதை பத்திரப்படுத்தி வைத்தேன் பணமாக மாத்திரம் அல்ல அந்த பணத்தை கொண்டு நான் ஒரு ஆடு வாங்கினேன் அதுக்கு பிறகு அது பெருகுச்சு கொஞ்சம் கொஞ்சமா பெருகுச்சு பெரிய பெருகிச்சு மந்தையாயிடுச்சு அதை மேய்ப்பதற்கு பொறுப்பாளரை ஏற்படுத்தினேன் அந்த செக்ஷனையும் தனியா ஆக்கிட்டேன் விபகாரம் கழிச்சு அவர் வந்தார் அவருடைய வறுமை சிரமம் அதை என்னிடத்தில் சொல்லி ஒரு நேரத்துல நான் உங்கள்கிட்ட வேலை பார்த்தேன் எங்களுக்கு அந்த பணம் அவங்கள்ட உடனே மிச்சம் இருக்க தாங்கன்னு வந்த ஊரை உணகுத்தார் கேலி வந்தாது எதா தாங்க கேட்டார் நான் கேலி எல்லாம் பண்ணல இது உனக்கு உள்ளதுதான் சொன்னேன் தப்பே அது உனக்காக அல்லவா நான் செய்தேன் உனக்காக அல்லவா உனக்காக உனக்காக என்று சொல்லி அந்த காரியத்திலே துவா செய்யும் பொழுதுதான் அந்த பாறை முழுவதுமாக ஆண்டு அவர்கள் வெளியே வந்தார் என்பதை ஹரிசன் அவர் பார்க்க ஒரு மனுஷனிடத்துல இருக்குமானால் இருக்க வேண்டிய அளவுக்கு இருக்குமானால் என்னென்ன பயன்பாடுகள் குரான் ஏராளமாக சொல்கிறது ஏராளமாக சொல்லி காண்பிக்கிறது இன்று ஓதப்பட்ட ஆயத்திலே கூட அல்லாஹு தால சொல்லி காண்பிக்கிறார் பிள்ளாக யார் உள்ளவர்களா இருக்கிறார்கள் அல்லாஹத்தால் அவர்களுக்கு கஷ்டங்களில் இருந்து நிவாரணத்தை அளிப்பான் எதிர்பாராத ரிசுக்கை எல்லாம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான் எதிர்பாராத அது ஒரு இன்பம் அல்லவா அது நம்ம எதிர்பார்த்துட்டு வண்ண வந்தேன் எதிர்பாராத அளவுக்குண்டான ஒரு ரிசுக்கு நிலைகள் வார்கள் தக்வாவின் காரணத்தினால் என்று குரான் சொல்லியிருக்கு அது மாதிரி உமை கல்லா மின் அமிரி இஸ்ரா அல்லா அவருடைய தக்வா உள்ளவர்களா இருக்கிறார்கள் அல்ல அவனுடைய காரியங்களை நேசாக்குகிறான் இன்னொரு இடத்துல அவனுடைய மன்னிக்கிறான் அது மாதிரி கூலியை பன்மடங்காகி கொடுக்கிறான் ஒண்ணுக்கு பத்து எல்லாம் இல்ல ஒண்ணுக்கு எழுபது எல்லாம் இல்ல தக்வாவினுடைய நிலையை பொறுத்து தான் கூலியின் அளவு அமல்களுடைய கூலியின் அளவு எதை பொறுத்தாங்க தக்வாங்களை பொறுத்த அதனால குரான் தக்வா அமைப்பு ஏராளமான பயன்பாடுகளை சொல்லி நீங்கள் உண்மையான தத்வா உள்ளவர்களாக இருந்தால் எதிரிகள் செய்யக்கூடிய எந்த சூழ்ச்சியும் உங்களுக்கு எந்த இடையூறையும் பண்ணாதுங்கிறார் ஒரு இடையூறும் பண்ணாது தக்வா தான் அதுக்கு அடிப்படையான நிலை என்று அல்லாஹ் சொல்கிறார் அது மாதிரி அல்லாஹு தாலா உங்களுக்கு கல்வியில ஹிதாயத்தை தருவான் பொற்கானா என்பதற்கு சமயோஜிதமான அறிவை தருவான் சொல்றான் தக்குவா இருந்துச்சுன்னு சொன்னா சமயோஜிதமான அறிவு அந்த நேரத்தில் உடனே நீ முடிவெடுக்க வேண்டும் அப்படி சமயோஜிதமான நல் அறிவையும் தக்வாவின் காரணத்தினால் ஒருத்தகாகவையும் அள்ளிமுக்கு வந்தான் அல்லாகவே பயந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு ஆசானாகி விடுகிறார் அல்லாஹ் உங்களை கற்றுக் கொடுக்கிறார் கற்றுக் கொடுக்கும் ஒரு ஆசிரியர்கள் மற்றவர்கள் அல்ல அல்லாகவே ஆகிறான் தத்வா இருந்தார் தக்குவாவுக்கு ஏராளமான பயன்பாடுகளை ஏராளமான ஜன்னதி உழைதல் முத்தக்கும் சொர்க்கம் என்பது முத்தகின்களுக்குத்தான் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது அந்த அதனால துன்யாவினுடைய ஆகிரத்தினுடைய எல்லா மேன்மைகளுக்கும் தக்குவாவைத்தான் மார்க்கம் நமக்கு அடிப்படையாக சொல்கிறது எல்லா விஷயத்திலையும் தக்குவா வேணும் ஆனால் குரானுடைய மொத்த சாரத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்தான் குரான் முக்கியமா சொல்லுது ரெண்டு விஷயத்துல தக்குவா வேணுங்கிறத குரானுடைய மொத்த சாரத்தை பார்த்தால் இந்த ரெண்டு விஷயத்துல தக்குவா இருந்துச்சுன்னா எல்லாத்திலயும் தக்குவா வந்துடும் முதலாவது சகவாத் ரெண்டாவது சுபஹாத் அது என்ன சகவாத் சுபஹாத் என்று சொன்னால் சகவாத் என்று சொன்னால் பாவம் செய்வதற்கான எல்லா சூழலும் இருக்குது நம்மளை யாரும் பார்க்கல நமக்கு அந்த பாவம் செய்யணும்னு மனசுல தேட்டம் கொதி இருக்குது பாவம் செய்யணும்னு மனசு தூண்டுது பட படப்பட மனசு என்ன அந்த பாவத்தை செய் ஆசையாக அந்த பாவத்தை பார்ப்பவர்கள் யாரும் இல்லை இந்த நேரத்துல அல்லாஹுவை பயந்து ஒரு மனிதர் ஒதுங்கினார் என்று சொன்னால் சகவத்தை அடக்கிய காரணத்தினால் அவர் தப்பா விட்டார் அந்த நசைவை தந்தார் அல்லாவுக்கா அப்படி செய்யறதுங்கிறது தெரியும் இல்லை அல்லாவுக்கா இது வந்து ஏதோ தப்பா நடக்கிறது அப்படிங்கிறது இல்ல ஒரு புறம் பேச வேண்டியது இருக்குது சரியான கட்டம் இந்த நேரத்துல அவரை பத்தி போட்டா அப்படியே தீப்பிடிக்கும் அப்படி மாறி ஒரு நிலை இல்ல இல்ல புறம் பேசக்கூடாதுன்னு மார்க்க சொல்லுது அதனால மனசுல ஆசை இருந்தாலும் நான் அடக்கிக்கிறேன் அல்லாவுக்கா நான் அடக்கிறேன் எந்த ஒரு மனிதர் அந்த பாவத்தை விருது நீங்கினார் சகவத்தை அடக்கினார் ஆசையை அடக்கினார் இதுதான் இறையச்சத்தினுடைய உன்னதமான ரெண்டு நிலைகள்ல ஒரு நிலைன்னு சொல்றாங்க இந்த உலகத்துல ரப்பை பயந்து தன்னுடைய ஆசையை கட்டுப்படுத்துவது இரையச்சமுள்ள ஒழுக்கமான தத்வாவுடைய வாழ்க்கைக்காக உலகத்திலே பெரிய விலை கொடுத்தவர்கள் யூசுப் அலிசலாம் அவர் பெரிய விலை கொடுத்தவங்க சாதாரண விலை இல்லை எங்கிருந்தோ அவர்கள் கடைசியிலே சந்தைகளை அடிமையாக விற்கப்பட்டு அரண்மனைக்கு கொண்டுவரப்படுகிறார்கள் அந்த நேரத்துல அவங்களோட ஒரு பெண்மணி ஆசைக்கா கூப்பிட்டாங்க ஆசைக்கா கூப்பிட்டாங்க இந்த சந்தர்ப்பத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அந்த சந்தர்ப்பம் முதலாவது என்ன செய்யும் இவர் அங்க வந்திருக்கிறாரு இங்க வந்து இருக்கிறாங்க வெளியூர் நாலு பேருக்கு தெரியாத ரகசியமா செய்றது ஒரு துணிவு வரும் முதலாவது வெளியூர் யாருக்குங்க ரெண்டாவது இளைஞர் இவர் சீவ இல்லாத ஆள் தான் இல்ல இவர் சரியான ஆளு இவர் இளைஞர் வலிமையானவர் மிக்கவர் அப்படிப்பட்ட ஆற்றல் உள்ளவர் மூணாவது தன்னை கூப்பிடுவது ஒரு அழகி அது அப்படின்னா இல்லை அவர் அழகான பெண் அந்த பெண் ஒரு அழகி நாலாவது அந்தஸ்து கூட அழகான நிலைங்கிறது மாத்திரமல்ல ஒரு கீர்த்தியும் அந்தஸ்து மிக்க பெண் அழகும் உள்ளவன் அந்தஸ்து உள்ளவன் அது மாதிரி தப்பு வெளியே உண்டான வாய்ப்பே இல்லாத ஒரு சூழல் என்ன இது அரண்மனை அதனால தப்பு வாய்ப்பே இல்லாத ஒரு நிலை ஆறாவது ஆசை மட்டும் இல்ல பெண்ணே விரும்பிக்கோடுகிறார்கள் அவர்களை விரும்பி அழைக்கக்கூடிய ஒரு நிலை ஏழாவது மறுத்தால் தண்டனை மறுத்தால் சிறை அப்படி ஒரு கட்டத்துல யூஸ் அலை நான் அந்த பாவத்தை செய்ய இல்ல எனக்கு சிறை கொடுத்தாலும் சரி தண்டனை கொடுத்தாலும் சரி என்று கற்படுக்கமான வாழ்க்கைக்காக தன்னுடைய ஆசையை அடக்கியதற்காக பெரும் விலை கொடுத்தவர் ஈஸ்வரேசன் பெரும் விலை கொடுத்தவர் வாழ்க்கையில் அப்படி ஒரு சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது அல்லாஹ் பயந்து ஒதுங்கிக் கொள்வது என்பதற்கிறதே உண்மையிலேயே அவங்களுக்கு சொர்க்கம் ஆச்சுங்கிறது சந்தேகமே இல்லை சொர்க்கம் உங்களுக்கு வாஜி அதாவது ஆரோண்டி ஸ்ரீ பாசாவுக்கும் மனைவிக்கும் ஒரு சின்ன சண்டை சண்டையில வந்து நீங்க சொர்க்கவாசியில நரகவாசின் அவளை பார்த்து நீங்க செய்யற செய்யலாம் பார்த்தா சொர்க்கத்துக்கு ஒரு ஆள் மாதிரி தெரியல நீங்க நரக நான் நரகவாசினா நீ தராண்டர் அவரு நான் நரகவாசின்னா அப்புறம் என்னடா இது தேவையில்லாத வார்த்தை பிரயோகம் பண்ணி கிடையாது இப்படி ஒரு கருத்துல வந்து முடிஞ்சிருச்சேன்னு சொல்லி அதுக்குன்னான விளக்கம் கேட்கறதுக்கு போனா ஒவ்வொரு ஆட்களும் எங்க நரக சொர்க்க இம்மா முடிவு பண்ண முடியும் அது இம்பாக முடியாத ஐட்டம் அதனால இதுக்கு தீர்ப்பு எல்லாம் சொல்ல முடியாது பத்ரா கொடுக்கிற அளவுக்குள்ள ஐட்டம் இல்லைன்னு சொன்னாங்க ஆனால் இமாம் முகமது சாஃபி ரம் ராமத்துல அவங்க இமாம் சாஃபி ராமத்துலா இடத்துல போன உடனே மன்னரை கூப்பிட்டு கேட்டாங்க உங்க வாழ்க்கையில எப்பாவது ஒரு சந்தர்ப்பத்துல பாவம் செய்வதற்கான சூழல் எல்லாம் இருந்து அல்லாவே பயத்துக்காக மாத்திரம் அந்த பாவத்தை செய்யாம எப்பாவது ஒதுங்கி இருக்கிறீங்களா ஆம் எல்லா சூழ்நிலை ஒருத்தரிஞ்சு பாவம் செய்வதற்குண்டான முழு நிலை ஆனால் என் ரப்பை பயந்து நான் ஒரு கட்டத்துல ஒதுங்கிறேன் நீங்க ரப்பிகி அனில் ஹவா அல்லாஹவி பயந்து தன்னுடைய நர்சை கட்டுப்படுத்தி கொண்டாரே பயின் சன்னதை எல் மகவா அவர் ஒதுங்கு சொர்க்கம் நல்லா சொல்றான் எந்த அந்த ஆயத்தை சொல்லி அதனால நீங்க சொர்க்கவாசி தான் ஒண்ணும் தலாக ஆகாது சேர்ந்து வாங்கிட்டான் உண்மையானவர்கள் கிடையாது அதனால ரெண்டே ரெண்டு விஷயத்துல தான் முக்கியமாக தக்குவாங்கிறது வேணாம்ங்கிறான் முதலாவது சகவத் ஆசைகளை அடக்குவது ஆசைகளை அடக்குவது இரண்டாவது அடக்க வேண்டியதுங்கிறது சுபஹாத் ஹலால் ஹராம பேணி தான் நடப்போம் ஹலால ஹலால் ஒரு மோமீன்களுடைய சாதாரணமான இயல்பு ஹலால் எடுத்துக்கிடுவாங்க ஹராம விட்டு தவிர்த்துக்கிடுவாங்க அது முக்கியம் இல்லை அதையும் தாண்டி சுபுகத் எப்படி இது சரியா அப்படின்னு மனசுல ஒரு சந்தேகம் வருது மனசுல ஒரு சந்தேகம் வருது அதாவது அப்துல்லா முபாரக்கத்தினுடைய தகப்பனார் முபாரக் அவங்க அவங்க சொன்னாங்களாம் தன்னுடைய தாயார்த்தவி கேட்டாங்களா இவாதம் செய்யும் பொழுது எனக்கு கொஞ்சம் இன்பம் வர மாட்டுக்குது நானும் ரொம்ப பேனதுல ஹலாலான உணவு ரொம்ப தான் இருக்கிறேன் நீங்களும் என்ன வயித்துல சுமந்து இருக்கும் பொழுது ஹலால உணவு குண்டீங்கன்னு சொல்றீங்க ஆனா எனக்கு ஏன் இன்பம் கிடைக்க மாட்டேங்குது விவாதத்துல ஒரு சுவை ஒரு இன்பம் வரவில்லைன்னு கேட்டாங்க ஆமா நீங்க சொல்லுங்க என்ன கற்பமாயிருக்கு பொழுது நீங்க ஏதாவது கூடாத ஏதும் பொருள் சாப்பிட்டீங்களா சொன்னாங்களா ஆமாப்பா பக்கத்து வீட்டுடைய அந்த செடி இருக்குது இல்லையா அதுல பழுத்த ஒரு பழம் நம்ம வீட்டு பக்கம் சார்ந்து இருந்துச்சு நான் அந்த பழத்தை எடுத்து ஒரு நாள் சாப்பிட்டுட்டேன் போய் உடனே போய் அந்த பக்கத்து வீட்டுக்காரத்தை எங்களை மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லி அதற்கான மன்னிப்பை அதற்குண்டான பகரத்தை என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்து மன்னிப்பு கேட்டார் அந்த முபாரக் அவர்களுக்கு பிறந்தவர்கள் தான் அதற்கு அப்துல்லாஹிபின் முபாரக் யார் அப்துல் இமா முஹாரிக்கு உஸ்தாத் உஸ்தாத் அவர்கள் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சுபாத்துகளை எதுல வந்து ஒரு சின்ன சந்தேகம் இருக்குதோ சரியா வருமா இது நல்ல உணவு தானா ஹலாலானது தானா ஒரு சின்ன மனசுல சுபாக்கள் சந்தேக நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது அதை விட்டு கொள்வதுதான் சுபத்தை விட்டு நீங்குவது என்பதற்கு அர்த்தம் தப்பா வேணும்னு சொன்னாலும் கூட குறிப்பா ரெண்டு விஷயத்துல வேணும்னு சொல்றாங்க கட்டுப்படுத்துவதிலும் இன்னொன்று சுபகாத்தை விட்டு நீங்க இருப்பது அல்லது நரசிபை தந்தல் வரிவா நாமே அல்லாஹ் சுபகானா நம்முடைய குரான் ஷெரீஃபில இரையச்சம் உள்ளவர்களுக்கு தக்குவா உள்ளவர்களுக்கு என்னென்ன சோபனங்களை எல்லாம் சொன்னானோ அெல்லாம் சன்மானமாக அல்லாஹ் நமக்கு தருவானாக உண்மையான தக்குவா உள்ளவர்கள் அல்லாஹ் நம்மை கபல் செய்து அருள்வானாக அவனிடத்தில் கனிமான அந்த தக்குவா உள்ளவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்து அருள்வானாக ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் வா அகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பல் ஆலமீன்